சட்டப்படி சட்டமன்றம் சொல்வது தானே சட்டமன்றம். எப்படி சட்டப்படி சட்டமன்றம் செல்வதுதான் சட்டமன்றம், சட்டசபை. ஆகையினால் தேர்தல் ஆணையம் எந்த தீர்ப்பை வழங்கினாலும் நீதித்துறை என்று சட்டத்துறை என்று ஒன்று இருக்கிறது. சட்டம் தன் கடமையை செய்யும். இந்த பாரதத்தின் முதல் தீர்ப்பாக இந்த சட்டசபை எம்மை காண இருக்கிறது. அந்த முதல் மனு நீதி பெற, நீதி நிலைக்க தருணம் வந்துவிட்டது. மனு நீதி நாள் என்று என்பது மட்டும்தான் அறிவிக்கப்படவில்லை. மனு தந்தவுடன் அந்த நீதி நாள் மக்கள் அறிவர், நாம் அனைவரும் அறிவோம். மனு வெகு விரைவில் அளிக்கப்படும். மனு நீதி நாள் மக்கள் அனைவரும் சில தினங்களில் தெரிந்து விடுவீர்கள். ஏனென்றால் மனுக்களை புறக்கணித்து விட்டு சட்டசபையில் செல்வது மிகவும் புறம்பானது. இதுதான் இதுவரை நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு தொகுதி என்பதனாலும் சட்டப்படி இதை நடைமுறைப்படுத்தினால் படுத்துவார்கள். அந்த மனு நீதி நாள் பிறந்துவிட்டது. அவரவர் அறிவிப்பார்கள். சட்டப்படி சட்டமன்றம் முதல் மனிதனாக சட்டசபையை அலங்கரிக்க இருக்கிறேன் முதலமைச்சராக. குருவே சரணம். தர்மம் வெல்லும். ஆனந்த உலகம். அனைவரும் மனிதகுலமே ஆனந்தமாக இருக்க விளைகிறது. அதன் நீதி மனுநீதி நாள்.
வெகு விரைவில் சில தினங்களிலேயே மக்கள் கண்டுகளிப்பீர்கள். மனிதகுலம் கண்டுகளிக்க இருக்கிறது. இதை யாராலும் தவிர்க்க இயலாது. சரித்திர புகழ் பெரும் நீதி மகான்களும் அதன் துறையும் சட்டம் தன் கடமையை செய்யும் என்று நிலைநாட்டும் மனு நீதி நாள். காத்திருங்கள் சில தினங்கள். குருவே சரணம்.